என்னது?
ஹாய் ஹலோ welcome நண்பா. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் என்று தற்பெருமை பீட்டிக் கொள்ளும் ஒரு நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்புட்ட வந்து நல்லா மொக்க வாங்கியிருக்கான். அதை மொக்க வாங்கினதை மறைச்சிக்கிட்டு ஊர் ஊரம் பொய் சொல்லிட்டு திரியிறான். அது என்னன்னு நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் அரசன் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது சிம்புவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்க போனாங்க.
யார் உள்ள வராங்கண்ணா?
அந்த டயத்தில் வந்து இந்த வாட்டர்மெலனும் வந்து சிம்புவோட ஃபோட்டோ எடுக்க போயிருக்கான். எல்லா ஃபேன்ஸ்டையும் ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி தான் எடுத்துட்டு
கொஞ்சம்
இவனுக்கு ஒரு சில அட்வைஸ் வந்து நம்ம சிம்பு சொல்லியிருக்காப்புல. என்னன்னா, தயவுசெய்து இந்த மாதிரி தற்பெருமை இது பண்ணாதீங்க. உங்களை விட பெரிய நடிகர்கள் இருக்காங்க. நம்மளை வந்து நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடாது. மற்றவங்கள வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி, இழிவுபடுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு திறமை இருக்குன்னா அதே மாதிரி மற்றவங்களுக்கும் திறமைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிம்பு வந்து சொல்லியிருக்காப்புல. இந்த மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ கொடுத்துருக்காப்புல.
வந்துட்டு போய் அண்ணா, ஆ, எடுத்து எடுத்து எடுத்து. அண்ணா, கொஞ்சம் யார் உள்ள வராங்கண்ணா?
அதை எடுத்து இவன் இன்ஸ்டா பேஜில் போட்டதெல்லாம் ஓகே தான். அதுக்கடுத்து இவன் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கான். என்னன்னு
பிக் பாஸ் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார்.
பார்த்தீங்கன்னா, சிம்பு அண்ணாவை பார்க்கறதுக்கு கோயில்பட்டிக்கு நான் போயிருந்தேன்.
இந்த மாதிரி watermelon star doctor T Diwakar வந்திருக்காருன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் நீங்களா? நீங்க எனக்காக காத்திருக்கலாமா? நீங்க எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படின்னு சொன்னாருன்னு.
எங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை காணோம் அப்படின்னாரு. எனக்கே ஆச்சரியமா போச்சு. நானே ஆடி போயிட்டேன். அண்ணா
அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை.
உடனே சும்பண்ணா வந்து பாத்தீங்கன்னா, சார் என்ன சார் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டாரு, நீங்க எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணலாமா அப்படின்னாரு. அண்ணா
அவர் வந்து கேரவன்லேருந்து இறங்கி வர்றாரு. வந்த உடனே வந்து இவன் நிற்கிறான்.
எடுத்துறேங்கிற.
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஓடி போகிறான். இவன் தான் ஓடி போகிறான். அவர் இவனை பார்த்து ஓடி வரல. இவன் தான் ஓடி போகிறான். ஃபோட்டோ எடுக்க ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வர சொல்கிறாரு. வரும்போது இவனும் ஓடி போகிறான், ஃபோட்டோ எடுக்கிறான். இதான் நடந்துச்சு. உடனே வாட்டர்மெலன் ஸ்டார் பெரியாருன்னு சொன்னார். நீங்கள் பெரிய ஆளு, எனக்காண்டி நீங்கள் காத்திருக்கலாமா? உங்கள் நடிப்பெல்லாம் பார்த்துருக்கேன், நான் உங்களோட பெரிய ஃபேனு அப்படி இப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறான். அங்கே வந்து ப்ரெஸ் இருக்குது, மீடியா எல்லாமே இருக்காங்க. இவன்கிட்ட பேசும்போதும் ஆள் இருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமுமே நடக்கலை. ஆனால் எல்லாத்தையும் பொய் சொல்லி புழுவுனி மூட்டை மாதிரி புழுவிக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு ஒரு நல்ல சீட்டு எடுத்து பாருங்கய்யா, பொய்யா சொல்லிட்டு திரியிறாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த தனுஷை வம்புக்கு இழுத்து, இவனை நம்ம எல்லாரையும் வம்புக்கு இழுத்துட்டாங்க, ஆக்டர் எல்லாத்தையுமே. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வம்புக்கு இழுக்க ஆரம்பிச்சாச்சு. சிம்பு என்னோட பெரிய ஃபேனு, சிம்பு என்னை பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தாரு, நீங்க பெரிய ஸ்டாருன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு. சிம்பு அந்த மாதிரி வார்த்தையை சொல்லவே இல்லை. அதுக்கான ப்ரூஃபையும் வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
அவர் இறங்கி வர்றாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. கடைசியா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாரு. அட்வைஸ் பண்ணும்போது வந்து இப்படி வச்சுட்டு தான் அட்வைஸ் பண்ணாரு. ஸோ, அவர் வந்து நீங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்கல. ஓகேவா? அவர் வந்து நீங்க வந்து இப்படி இது பண்ணாதீங்க. இது உங்களுக்கு நல்லதில்ல. நமக்கு என்னைக்கும் வந்து ஒரு அடக்கம் அவசியம். அடுத்தவங்கள குறை சொல்லி நம்ம பெரிய ஆளாகணும்னு நினைக்கக்கூடாதுன்னு இந்த மாரி அட்வைஸ் தான் பண்ணியிருக்காருங்கிறது வந்து அங்க இருந்த பிரஸ் பீப்பிள் வந்து சொல்ட்டாங்க. ஆனா இவன் வெளியில வந்து என்ன வீடியோ போட்டிருக்கான் தெரியுமா? அத இப்ப நீங்களே பார்த்துருவீங்க பாருங்க. சரியா? நான் அந்த வீடியோலயே போட்டிருப்பேன். அத பார்த்துக்கோங்க. ஸோ, இவன பத்தி எல்லாரும் நல்லபடியா தெரிஞ்சுக்கோங்க. இவன் வந்து தற்பெருமை பீத்துறதுல ஒரு நம்பர் 1 ஆளா இருக்கான். இவன வந்து திருத்தவே முடியாது. அதனால இவன பத்தி பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு நெனைக்கிறேன். ஓகே நண்பா, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி. வணக்கம்.